முழு நேர அரசியல்வாதியாக விஜய் உருவெடுத்துள்ள நிலையில் அஜித்தின் விடாமுயற்சி படம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் தற்பொழுது அப்படி பொங்கல் ரேஸில் இருந்து அஜித்குமாரின் விடாமுயற்சி திரைப்படம் தள்ளி போவதாகவும் தயாரிப்பு நிறுவனம் சார்பாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அஜித் ரசிகர்கள் பெருமளவு சோகத்திலும் உள்ளனர். அது மட்டுமல்லாது பிரபல நடிகர் ரமேஷ் கண்ணா அஜித் விஜய் பற்றி தந்திருக்கும் இரு வேறு பேட்டிகள் இணையத்தில் தற்பொழுது வைரலாகி வருகிறது. அதன்படி அஜித்திய நெருங்கிய நண்பராக இருப்பவர் தான் ரமேஷ் கண்ணா. ஆரம்பத்தில் பல படங்களில் அஜித்துடன் சேர்ந்து நடித்திருக்கிறார். வில்லன் படத்தில் துவங்கி அஜித்துடன் பல படங்களில் நடித்திருக்கிறார் ரமேஷ் கண்ணா. அது மட்டுமல்லாது அஜித்தை வைத்து தொடரும் என்ற படத்தை டைரக்டும் செய்துள்ளார். இப்போது விடாமுயற்சி, குட் பேட் அக்லி போன்ற படங்களிலும் நடித்து வருகிறார். இந்நிலையில் ரமேஷ் கண்ணா அளித்த பேட்டி ஒன்றில் ஷூட்டிங் ஸ்பாட்டுகளில் விஜய் எப்போதுமே அமைதியாகவே இருப்பார். இதுவரை அவர் அரசியல் பேசி நான் பார்த்ததே இல்லை. ஆனாலும் இன்றைக்கு விஜய் அரசியல் கட்சி தொடங்கி முழு நேர அரசியலுக்கு வருவதாகவும் அறிவித்திருக்கிறார். இப்படி விஜயை போலவே தான் அஜித்குமாரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அரசியல் பேசியதே கிடையாது. யாராவது அரசியல் பேச தொடங்கினால் கூட அமைதியாகி விடுவார். அதோடு அவருக்கு அரசியலுக்கு வர வேண்டும் என்ற ஆர்வம் துளி கூட கிடையாது. அதனால் விஜயை போன்ற அஜித்தும் அரசியலுக்கு வருவார் என்று யாரும் நினைக்க வேண்டாம். அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்றும், ஆனால் எதிர்காலத்தில் அஜித் அரசியலுக்கு வருவாரா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். முதல் அவர் கட்சி ஆரம்பிக்கட்டும், அதன் பிறகு சொல்கிறேன் என்று ரமேஷ் கண்ணா தெரிவித்திருக்கிறார். அதே போல மற்றொரு பேட்டியில் விஜய் பற்றியும் சொல்லியிருக்கிறார். ரமேஷ் கண்ணாவின் மகன் திருமணத்திற்கு விஜய் சென்றாராம். அப்போது ரமேஷ் கண்ணாவின் மகனை பார்த்து, நீ எல்லாம் கொடுத்து வச்சவன், எனக்கு தான் என்னோட அப்பா சீக்கிரமே கல்யாணம் செஞ்சு வச்சிட்டாரு என்று கிண்டலாக சொன்னாராம். உடனே இணையவாசிகள் இதற்கு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பெற்றோர்களுடைய வற்புறுத்தலின் பேரில் தான் சங்கீதாவை விஜய் திருமணம் செய்து கொண்டுள்ளார். விருப்பமில்லாமல் சங்கீதாவை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டாலும் நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு 8 மாத காலம் இருவரும் அதிகம் சந்தித்து பேசி தங்களுடைய தாங்களாகவே நன்றாக புரிந்து கொண்டனர். அதன் பிறகு மனம் விரும்பி இருவருக்கும் திருமணம் நடந்தது. மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நடத்தினார்கள் என்றெல்லாம் கமெண்ட்களையும் பதிவிட்டு வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.